அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். மீண்டும் ஒரு வித்தியாசமான காணொளியில் உங்களை சந்திப்பதையிட்டு பெருமகிழ்ச்சி. கிரிக்கெட் ரசிகர்கள் மிகுந்த எதிர்பார்ப்புடன் காத்திருக்கும் ஆசிய கோப்பை 2025 இன்று தொடங்கி இருக்கின்றது. இந்த முறை தொடரானது T20 வடிவத்தில் நடைபெறுகிறது. மேலும் செப்டம்பர் 9, அதாவது இன்று முதல் 28 வரை ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் நடைபெற இருக்கும் போட்டிகள் அபுதாபி மற்றும் துபாயில் உள்ள சர்வதேச கிரிக்கெட் மைதானங்களில் நடைபெற இருக்கின்றது. இந்த தொடரில் மொத்தம் 8 அணிகள் பங்கேற்கின்றன. இந்தியா, பங்களாதேஷ், பாகிஸ்தான், இலங்கை, ஆப்கானிஸ்தான் ஆகிய முக்கிய அணிகள். அத்தோடு UAE, Oman, Hong Kong ஆகிய அணிகளும் ACC cup வாயிலாக தகுதி பெற்று பங்கேற்கின்றன. அணிகள் இரு குழுக்களாக பிரிக்கப்பட்டுள்ளன. அதில் ஒவ்வொரு குழுவிலிருந்தும் முன்னணி 2 அணிகள் சூப்பர் 4 சுற்றுக்கு முன்னேறும். அங்கிருந்து முன்னிலை பெற்ற 2 அணிகள் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெறும். இந்த முறை அனைவரின் கவனத்தையும் ஈர்க்கும் முக்கியமான போட்டி இந்தியா பாகிஸ்தான் மோதல் தான். இந்த போட்டி செப்டம்பர் 14 அன்று துபாயில் நடைபெறுகிறது. இந்தியா அணி புதிய தோற்றத்துடன் களமிறங்குகின்றது. சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இந்தியா அணி செப்டம்பர் 10ஆம் தேதி UAEக்கு எதிராக தனது முதலாவது போட்டியை ஆரம்பிக்கின்றது. மேலும் அணியின் புதிய ஜெர்சி ரசிகர்களிடையே சிறந்த வரவேற்பை பெற்றுள்ளது. It's prestige and honour we fight for என்கின்ற வாசகத்துடன் வெளியிடப்பட்டுள்ள இந்த ஜெர்சி இந்தியா வீரர்களின் உற்சாகத்தை வெளிப்படுத்துகிறது. அதே சமயம் இலங்கை அணி காயத்தில் இருந்து மீண்டு வந்த வனிந்து ஹசரங்கவை சேர்த்துள்ளது. அவர் மீண்டும் களமிறங்குவது இலங்கை ரசிகர்களுக்கு மகிழ்ச்சியை அளித்துள்ளது. சரித் அசலங்க தலைமையில் இலங்கை அணி சவாலான போட்டிகளை வழங்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. முன்னாள் வீரர்களும் தங்கள் கருத்துக்களை தெரிவித்துள்ளனர். ரவி சாஸ்திரி UAE அதாவது யுனைடெட் அரப் எமிரேட்ஸில் ஸ்பின் பிச்சை கருத்தில் கொண்டு குல்தீப் யாதவ் இந்தியா அணியின் ட்ரம் கார்டாக இருப்பார் என்று கூறியுள்ளார். அதே சமயம் ஆகாஷ் சோப்ரா இந்த முறை ஃபைனலில் இந்தியாவுக்கு எதிராக இலங்கை அல்லது பங்களாதேஷ் சந்திக்கும் வாய்ப்பு அதிகம் என கணித்துள்ளார். மொத்தத்தில் ஆசியா கோப்பை 2025 ரசிகர்களுக்கு மறக்க முடியாத திருவிழாவாக அமையப் போகின்றது. பல சுவாரஸ்யமான போட்டிகள், கடுமையான போட்டித்தன்மை, முக்கியமாக இந்தியா பாகிஸ்தான் மோதல் அனைத்தும் கிரிக்கெட் ரசிகர்களை உற்சாகத்தில் ஆழ்த்த உள்ளது. எதிர்பார்த்து காத்திருப்போம். எந்த அணி வெற்றி பெறப் போகின்றது என கமெண்ட் பண்ணிவிட்டு வீடியோவுக்கு ஒரு லைக் தட்டிவிட்டு இந்த வீடியோவை நண்பர்களுக்கு ஷேர் செய்துவிட்டு செல்லுமாறு தயவாய் வேண்டிக் கொள்வதுடன் மீண்டும் ஒரு புதிய காணொளியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் JM HIFLAN.